பரிசு வருகின்ற அனைத்து மாணவர்களும் தங்களுடைய வண்ணத்தின்படி வரிசையாக அமருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதிபர் தந்தை அவர்கள் இந்த ஒலிம்பிக் தீபத்தை ஒளிர வைக்க இருக்கின்றார்கள். நம் பள்ளி இப்பகுதிக்கு கல்வி ஒளியூட்டும் அரியா 12வது ஆண்டு விளையாட்டு விழாவின் ஒலிம்பிக் தீபத்தை இதோ அதிபர் தந்தை அவர்கள் தொடங்குகின்றார்கள். ஒலிம்பிக் போட்டிகளினுடைய ஆரம்பமே ஏதென்ஸ் நகரத்தில் இதோ 19 வயதுக்குட்பட்ட முதுகாளையர்கள் பறக்கிறார்கள். பச்சையா நீல.
எம் ஆனந்த் கிரீன் ஹவுஸ், இரண்டாம் இடம் ஸ்ரீ கபினேஷ் ப்ளூ ஹவுஸ், மூன்றாம் இடம் பிரதீஷ் எல்லோ ஹவுஸ்.
மாணவர்கள் கரவொலி எழுப்பி 200 மீட்டர்
வழங்கி சிறப்பிக்கின்றார். மாணவர்கள் கரவொலி எழுப்பி
19 வயதுக்குட்பட்ட மாணவர் என்ன இடைவெளி, இடைவெளி அருமையாக ஓடிய வீரர்களுக்கு
பெருமக்களை உற்சாகப்படுத்துங்கள். கரவொலி எழுப்பி உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களுக்கு பயிற்றுவிக்கின்ற ஆசிரியர்கள் இதோ ஓடுகின்றார்கள்.
வெள்ளையா பச்சையா?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். விரைவாக
இரண்டாம் பரிசை பெறக்கூடிய அணியினர் ஆசிரியர் அருண், கணிப்பொறித்துறை ஆசிரியர் அருண், வேதியியல் துறை ரோட்ரிக்ஸ்.
பரிசு பெற்ற தடகள போட்டிகளில் பரிசு பெற்ற மாணவர்கள் பரிசு பெறுவதற்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
நடந்து முடிந்த போட்டிகளில் பரிசு பெறக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய ஹவுஸ் வாரியாக விரைவாக மேடையினுடைய முன்புறம் வந்து ஆசிரியர் திருமிகு கார்த்திகேயன், உடற்கல்வி ஆசிரியர் திருமிகு தனசேகர பாண்டியன்.
ஆசிரியர்கள் சிறப்பாக குழு தேக தடகள பயிற்சிகளில் உங்களுக்கு சிறப்பாக பயிற்சித்த பதக்கங்களை குவித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய உடற்கல்வி ஆசிரியர்களை இணைந்து
ஃபாதர், உள்ள வந்துருங்க ஃபாதர்.
இரண்டாம் இடம் ஏ அருள். ஷாட்புட் முதலிடம்
தம்பி, இங்க பாரு.
Sixth A white house. P will Anto, sixth K blue house.
Father, father, கொஞ்சம் பக்கத்துல வந்துருங்க ஃபாதர். இங்க.
14 வயது ஓட்டத்தில் first place R Naganishan, J Krithik Jordan, ninth A yellow, eighth A red house. R Naganishan, eighth A red house. பரிசு வழங்கிய சிறந்த அவர்களுக்கு நன்றி. இனி வரும் பரிசினை தடை தாண்டும் போட்டி முதலிடம் eighth A red house. Shot put முதலிடம் எஸ் எஸ் சாய் ஹர்ஷன். டிஸ்கஸ் முதலிடம் எஸ் எஸ் சாய் சரண். டி இடம் சியாம்.